அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் பெரிய கொண்டக்கடலை சலாட் செய்ய போகிறோம். இந்த பெரிய கொண்டக்கடலை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு தக்காளியை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, வெங்காயம், லெமனு, வெள்ளரி பிஞ்சு, மிளகாத்தூள், கேரட்டு, மிளகா கட் பண்ணி வச்சு சின்ன சின்னதாக ஒரு பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து ஒலிவ் ஆயிலு, மிளகுத்தூள், உப்புத்தூள் எல்லாத்தையும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். முதல்ல கொண்டக்கடலை போட்டுருவோம். கொண்டக்கடலையை போட்டாச்சு. அப்புறம் வந்து வெங்காயம், மல்லி இலை, தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டு, வெள்ளரி பிஞ்சு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பெப்பர் போடுவோம், மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு வந்து உப்புத்தூள், அப்புறம் வந்து ஒலிவ் ஆயில் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிப்போம். லெமன் ஊற்றலை, லெமன் ஊற்றிடுவோம். கொஞ்சம் விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நம்மளை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்குச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதில் கொடுங்க. அஸ்ஸலாமு.